மீண்டுமாய் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், சேனைகளின் கர்த்தர். காலங்கள் மாறினாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் நம்முடைய ஆண்டவர் மாறாதவராய் இருக்கிறார். அவருடைய வல்லமையும் அவருடைய மகிமையும் என்றைக்கும் நம்மிடத்தில் மாறாததாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. நம் புதிய ஏற்பாட்டில் இருக்கிறதான உவமைகளை தியானித்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் நான்கு உவமைகளை நிறைவு செய்து ஐந்தாவது உவமையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். அதிலே மத்தேயுடைய நிருபம், மத்தேயு எழுதினதான நிருபத்தை தான் மத்தேயு எழுதின அந்த சுவிசேஷத்தை நாம் பிரசங்கித்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் தியானித்து கொண்டிருக்கிறோம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து இருபது வரைக்கும் இந்த உவமை சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வாசிப்போம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கை.
கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள்,
அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்துக் கொண்டு
அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள்,
உங்களிடத்தில் வருவார்கள். உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள்.
உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். இப்படி மத்தேயு இதை துவங்கி பேசியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதன் கனி கொடுக்க வேண்டும், அவனுடைய வாழ்வு கனி நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மத்தேயு இந்த இடத்துல இந்த வார்த்தைகளை எழுதியிருக்கிறார். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருமொழிகளாக இருக்கிறது. கனி கொடுக்கிற வாழ்வை குறித்து இயேசு பேசுகிறதை மத்தேயு இங்கே பதிவு செய்து வைத்திருக்கிறார். யார் கனி கொடுக்க முடியும் என்றால், யார் ஆண்டவருக்குள்ளாய் வேர் ஊன்ற முடியும் என்றால், எந்த மரம் ஆண்டவருக்குள்ளாக அதிக பற்றுதலோடு கூட வேறு ஆழமாய் போகிறதோ, மனிதர்களால் நீர் ஊற்றப்படாமலும் மனிதர்களால் உரமிடாமலும் தானாய் வேர் ஊன்றி அந்த வேர் பூமியில் உள்ள நீரை உறிந்தும் தன்மையை கொண்டு மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் இலைகள் உதிராத மரத்தை போல பசுமையாய் இருந்து அது கனி கொடுக்கும் என்றால், வறட்சியான சூழ்நிலையிலும் அது வான் உயர்ந்து நிற்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான். என்னவென்று சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த மரம் கர்த்தரை சார்ந்து நிற்கிறது. அல்லேலூயா. யாரெல்லாம் கர்த்தரை சார்ந்து நிற்கிறோமோ, ஆண்டவருடைய வார்த்தைகளை சார்ந்து நிற்கிறோமோ, அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களிலே வேர் ஊன்றப்பட்டவர்களாய், புயல் அடித்தாலும் மழை வந்தாலும் காற்றடித்தாலும் கிளைகள் முறியாமல் அது தழைத்து நின்று கனிகளை கொடுக்கிற ஒரு மரமாய் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், கர்த்தரை மாத்திரம் சார்ந்து நிற்கிற ஒரு மரமாய் இருக்கிறது. சில மரங்கள் எல்லாம் சின்ன காற்றுக்கும் முறிந்து விழுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி விழுகிற சில மரங்கள் உங்களுக்கு தெரியும். ஆமாம் தானே? பப்பளி மரம் என்ன பண்ணும்? சீக்கிரமாக முறிஞ்சிடும். முருங்கை மரம் முறிஞ்சு விழுந்துடும். செவடால் மரம்னு ஒரு மரம் பார்த்துக்கிறீங்களா?
செவடால் மரம்னா அந்த இலைங்க வந்து செவடாலாக இருக்கும். யோசித்து அங்கே ஒரு இடம் இருக்குது, அங்கே நிறைய செவடால் மரம் இருக்குது. மனுஷன் தான் செவடாலாகிறான்னு பார்த்தா மரமும் செவடால் மரம் அது பேர். அது எப்பவுமே தூங்கு மூஞ்சி மரம் மாதிரி, அது அந்த இலைங்க அப்படியே தூங்கிக்கிட்டே இருக்கும். அதனால் அதுக்கு வந்து அந்த பெயர். அது நல்லா வளர்ந்துருக்கும், நல்லா உயர்ந்து வளர்ந்துருக்கும். ஆனால் சீக்கிரமாக அது என்ன பண்ணும், உடையக்கூடிய சாயக்கூடிய தன்மை உடையது அந்த மரம் அப்படிப்பட்டது. அதே போல் இந்த பூ மரம், ஒரு ஒரு பூ கலர் கலராக அந்த பூ விடும் பட்டை, நீட்டான பட்டைகள், அது அந்த அதனுடைய விதையை தேய்ச்சி சூடெல்லாம் வைப்பாங்க பாருங்கள். அந்த ஒரு மரம் கூட சீக்கிரமாக என்ன பண்ணும், காற்றுல உடஞ்சி விழுந்துடும். இப்படி அதெல்லாம் வந்து கனி கொடுக்காது, அதில் வந்து எந்த ஒரு கனிகளும் இருக்காது. பப்பாளி பழம் நல்லாயிருக்கும், ஆனால் அதனுடைய வெயிட்டு தாங்க முடியாது, அது சீக்கிரமாக சாஞ்சிடும். வாழை மரமும் அப்படி தான். எங்கே பார்த்தாலும் ஒரு காற்று ஒரு மழை புயல் வந்துச்சுன்னா விவசாயிங்கள்லாம் பேட்டி கொடுப்பாங்க இல்லைங்களா நியூஸில், எங்களுக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் வாழைக்கன்று முறிஞ்சு விழுந்துச்சு, ஆயிரம் வாழைக்கன்று போயிடுச்சு, அது வந்து காற்றுக்கு தாங்காதது. ஆனால் கர்த்தரிடத்தில் பற்றுதலாக இருந்து வேறு ஊன்றுகிறவர்கள் அசையாத மரத்தை போல் இருப்பார்கள், பட்டு போகாது. அதை யார் அப்படி இருக்க முடியும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பதினைந்தாவது வசனத்தில் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கள். எல்லா வார்த்தையும் நம்பக்கூடியவர்களும் அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் எது கர்த்தருடைய வார்த்தை, எது கர்த்தர் பேசுகிற வார்த்தைன்றதை தெளிவாய் உணரக்கூடிய விசுவாசிகள் தான் ஆண்டவருக்குள்ள வேரூன்றி மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். அல்லேலூயா. எல்லாரிடத்திலும் தலையை கொண்டு போய் நீட்டுகிறவர்கள் அல்ல. எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டாங்க, நீங்கள் ஒரு முறை ஜெபம் பண்ணுறீங்கன்னு சொல்கிறவங்க அல்ல. கர்த்தருடைய வார்த்தையை நம்பி தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார் என்பதற்காக எல்லாரிடத்திலும் போய் எனக்கு ஜெபம் பண்ணி தீர்க்க தரிசனம் சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க சொல்லுங்கன்னு ஓடக்கூடாது. கர்த்தர் வெளிப்படுத்தினா அவங்களே சொல்லுவாங்க. கர்த்தர் வெளிப்படுத்தினா அவங்களே உங்களை தேடி வந்து சொல்லுவாங்க, பேசுவாங்க. கர்த்தர் வெளிப்படுத்தினா உங்களுக்கும் வெளிப்படுத்துவார், உங்களுக்கும் தோணும். எனக்கு அப்படி தோணும். ஒருத்தர் ரெண்டு பேர் பார்க்குற ஜ கனவுல பார்க்குறேன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அவங்கள நேரில் நான் பார்ப்பேன். அவங்கள பார்க்கும்போது அது அவங்கக்கிட்ட வாழ்த்துதெல்லாம் சொல்லுவேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களை நான் நினச்சேன், உங்களுக்காக ஜெபம் பண்ணேன், என் கனவுல நீங்கள் வந்தீங்க, கர்த்தர் உங்களை காண செய்தார் அப்படின்னும் போது அவங்களுக்குள்ள ஒரு பாக்கியம், அவங்க கண்களில் கண்ணீர் கலங்குவதை நான் பார்த்திருக்கிறேன். ஏன் எதற்காக இதை சொல்கிறேன்னா, ஆண்டவர் என்றவர் ரெண்டு இடத்துலையும் கிரியை செய்கிறவர். என்கிட்ட மட்டும் சொல்லிட்டு உங்ககிட்ட வெளிப்படாமல் இருக்க மாட்டார். ரெண்டு இடத்துலையும் கிரியை செய்யக்கூடியவர். கடைசி காலங்களிலே இப்படிப்பட்ட ஆட்டுத்தோல் போற்றிய ஓநாய்க்களாக மந்தைகளுக்குள்ளாய் வருகிறதை நாம் பார்க்கிறோம். சபைகளை சிதறடிக்கவும், ஊழியங்களை சிதறடிக்கவும், நல்லாய் நடந்து கொண்டிருக்கிற ஊழியங்களை பிரிக்கக்கூடிய ஒரு கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அதை தான் இந்த இடத்துல ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரையிலான வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது நம்ம வாசிப்போம்.
பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள்
பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி தோன்றியிருப்பதினால்
தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல்
நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள்.
அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள்.
கர்த்தருடைய பிள்ளைகளை, இது கடைசி காலமாக இருக்கிறது. தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன் என்று சொல்லி அநேகர் அநேக காரியங்களை பேசுவார்கள். நடந்ததெல்லாம் அப்படியே சொல்லுவதை போலே இருக்கும். இங்கேயும் சொல்றாங்க, அங்க போனா ஒருத்தர் உக்காந்துருப்பார், அவரும் குறி சொல்றேன், அவரும் கரெக்டாக சொல்லுவார் எல்லாத்தையும். எந்த ஆவியினால் சொல்லுகிறார்கள், எந்த வரத்தை பெற்றுக்கொள்ளுகிற பெற்றுக்கொண்டு சொல்லுகிறார்கள் என்பதை நிதானித்து அறிகிற விசுவாசிகளாய் ஆண்டவர் சொல்லுகிறார், பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். கர்த்தர் சொல்றாரு, இது தேவனால் உண்டாயிருக்கிறார் என்பதை சோதித்தறிக்க வேண்டும். இன்னைக்கு இல்லை, அன்னைக்கே இருந்துக்கிறாங்க பாருங்க கள்ள தீர்க்கதரிசிங்க. கர்த்தருடைய பெயரை அறிக்கையிட மாட்டாங்க. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை செய்யாத எவனும் கள்ளனா இருக்கிறான், கள்ள தீர்க்கதரிசியா இருக்கிறான். மாம்சத்தில் வந்த இயேசுவை அறிக்கையிடாதவன் எப்படி தீர்க்கதரிசியா இருக்க முடியும்? இயேசுன்ற வார்த்தை அவன் வாயில வரமாட்டுது. ஜெபிக்கும் பொழுது இயேசுவை அறிக்கையிட மாட்டான். மாம்சத்தில் வந்த இயேசுவை அறிக்கையிடாதவன் கொலைபாதகனா இருக்கிறான். அவன் தான் கள்ள தீர்க்கதரிசி. தன்னுடைய பெயரை பிரஸ்தாபப்படுத்திக் கொள்ள, தன்னை பெருமையாக எடுத்து காண்பித்துக் கொள்ளும்படியாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன் என்று சொல்லி கைகளை வைத்து எதையோ ஒன்று சொல்லி, இல்லைப்பா ஃபிஃப்டி ஃபிஃப்டி கரெக்டு பாஸ்டர், பாதிக்கு பாதி கரெக்டாக சொல்லிட்டாரு, பாதி தப்பாக சொல்லிட்டாரு. அது எப்படி தேவனுடைய ஆவியாக இருக்க முடியும்? தேவன் உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாத என்று சொல்லுகிறவர் அவர். அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக சொல்லுவார். குழப்பமே இருக்காது. கள்ள தீர்க்கதரிசிகள் கடைசி காலங்களில் ஓ ஆட்டுத்தோலை போத்திக்கிட்டு வருவாங்க. என்ன டெக்னிக்காக வராங்க பாருங்க, அங்கி போட்டுன்னு வருவாங்கன்னு சொல்கிறாரு. அங்கி போட்டு எல்லாருமே நம்பிட முடியாது. சொல்லுவாங்கல்ல, தடி எத்தவங்கெல்லாம் தண்டல்கார ஆகிட முடியாதுல்ல. அதுக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது. அதுக்குன்னு அர்ப்பணிப்போடு கூட போயிட்டு பாருங்க, நம்ம சபையிலேருந்து தம்பிங்க மாருங்க போயிட்டு படிக்கிறாங்க. நாலு வருஷம் இறையல் கல்லூரியில் படிக்கணும். இறையல் கல்லூரியில் அப்பா அம்மா குடும்பத்தெல்லாம் பிரிஞ்சு அங்கே கொடுக்குற உணவை சாப்பிட்டு அங்கே செல செரம்பருடைய சிலபஸை வச்சு படித்து அங்கே காத்திருந்து வரங்களை பெற்று ஜெபித்து அவங்க ஊழியக்காரர்களை ஆகி இப்போ ஆர்டினேஷன் எடுத்த உடனே இந்திய சுவிசேஷ திருச்சபையில் ஆர்டினேஷன் கொடுக்க மாட்டாங்க. ஊழியம் பண்ணணும், அஞ்சு வருஷம் ஊழியம் பண்ணாதான் முழு போதகர் உரிமம் பெற முடியும். இப்படிப்பட்ட பிளாக் கடல் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க.
E C Iயில் வந்து அஞ்சு வருஷம் நான் ஊழியம் பண்ணோம். அது வரைக்கும் நான் ஒயிட் கலரில் ரோப் தான் கட்டினுக்கணும். இப்போ பார்த்தா சும்மா இருக்கிறவங்கெல்லாம் வாங்கி அங்கி போட்டுக்கிறாங்க. சும்மா இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து அருணா கயிறு மாதிரி வாங்கி கட்டிக்கிறாங்க பிளாக் கலரில். இறையியல் கல்லூரி படிச்சுக்கிறாங்களான்னு கேட்டால் இறையியல் கல்லூரி படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க அங்கேயும் போட்டுக்கிறாங்க, நானும் அங்கேயும் போட்டுக்கிறேன். அவங்க இது கட்டுனுக்கிறாங்க. ஒருத்தர் அன்றைக்கி பார்க்குறேன், அங்கேயும் போட்டுனுக்கிறாரு, பட்டையும் கட்டுனுக்கிறாரு. அவருக்கு என்ன யோசனையில் கட்டுனுக்கிறாருன்னே தெரில. ஒரு கூடுகைக்கு அழைக்கப்பட்டிருந்தேன், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா ஒருத்தர் ரெண்டு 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 ரோப் கட்டின்னு இருக்கிறாரு. அங்கேயே ரெண்டு கயிறு கட்டின்னு இருக்கிறாரு. இந்த பக்கம் ஒன்று கட்டி தொங்க விட்டுக்கிறாரு, இந்த பக்கம் ஒன்று கட்டி தொங்க விட்டுக்கிறாரு. யார் இவங்கெல்லாம்? ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறாங்க. இவங்க யாரு? இந்த பக்கம் ஒரு அங்கி கயிறு கட்டி இருக்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு ரோப் கட்டிக்கிறாங்க. அதுக்கு ஏன் கட்டுறோம்? அங்கி எதுக்காக போடுறோம்? இந்த ரோப் எதுக்காக கட்டுறோம்? இது எதுவுமே தெரியல. இந்த கேடலுக்கான மதிப்பு என்ன தெரியுமா? தெரிய மாட்டேது. கேடலும் போட்டுக்கின்னு பட்டையும் போட்டுனுக்கிறாரு, பட்டையும் போட்டுருக்கிறாரு. என்ன இது பட்டையும் போட்டுனுக்கிறாரு? இது ஒன்று அதை போடணும், இல்லை இதை போடணும், ரெண்டத்தையும் போட்டுட்டு நிற்கிறாரு. எனக்குள்ள ஒரே சந்தேகம், இவங்களுக்கெல்லாம் அங்கி அங்கிலாம் வாங்கி போட்டுட்டு இருக்கிறாங்க. கடைசி காலகட்டம் அங்கிக்கு ஆசைப்பட்டு போட்டுக்கூடாது. இதுக்கு பின்னாடி பல பின்னணிகள் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஆண்டவர் வந்து இது ஒரு ஒரு மகிமையாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. சாதாரணமாக அங்கி எல்லாரும் போற்ற முடியாது, கேடல் எல்லாரும் போற்ற முடியாது. இறையியல் கல்லூரியில் படித்து பட்டம் பெற்று போதகராய் பணியமர்த்தப்பட்டு ஐந்து வருட காலங்கள், ரெண்டரை வருஷத்தில் பாஸ்டர் லைசன்சிங் கொடுப்பாங்க. அந்த பாஸ்டர் லைசன்சிங் வாங்கியும் ஒயிட் கலர் கடல் தான் போட்டுன்னு இருக்க முடியும். ரெண்டரை வருஷம் இந்த ஆஃப் ஆர்டினேஷன் லைசன்சிங் வாங்கி ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறமா இதுக்கு தேர்வுலாம் வைக்கிறாங்க. இந்திய சுவிசேஷ திருச்சபையில் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாதான் ரெவரண்ட் ஆர்டினேஷன் உண்டு. இவங்க எங்கே போய் எக்ஸாம் எழுதுனாங்க, எங்கே போய் ஆர்டினேஷன் வாங்கினே தெரில. பேண்டு மாஸ்டருங்க மாதிரி கையில் இங்கே ஒரு கலர் போட்டுக்கணும், இங்கே ஒரு கலர் போட்டுக்கணும், அங்கி ஒரு வித்தியாசமாக இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது இவங்கெல்லாம் அங்கிக்கு ஆசைப்பட்டு ஏன் இப்படி மாறிட்டாங்கன்னு தெரியல அப்படின்னு யோசிக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அவர்கிட்ட கேட்டேன், ஐயா ஸ்தோத்திரம் ஐயான்னு. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் பிரதர் அப்படின்னு. ஸ்தோத்திரம் பிரதர் அப்படின்னா, ஐயா ஸ்தோத்திரங்க ஐயா. ஐயா நீங்கள் எங்கே ஊழியம் பண்ணுறீங்க? நான் ஒரு சுவிசேஷகனாக தான் ஊழியம் செய்கிறேன். சுவிசேஷகனாக ஊழியம் செய்கிறீங்களா? சபை சபையெல்லாம் இன்னும் இல்லை, இனிமேல் தான் உருவாக்கணும். இப்படி அங்கேயும் ரெண்டு பட்டையும் போட்டுனுக்கிறீங்க, கேடெல்லாம் போட்டுனுக்கிறீங்களா ஐயா, எப்படி எப்படி கிடைச்சது உங்களுக்கு அப்படின்னு கேட்டால், அங்கே இஎல்எஸ்ல போய் வாங்கிட்டு வந்தேன், கொடுத்தாங்க. இதை வாங்கி வந்தால் தான் உங்களுக்கு வந்து பாஸ்டருக்கு லைசன்ஸ் கொடுப்பேன்னு சொன்னாங்க, அதனால் போட்டு வந்திருக்கிறேன். ஒன்று இதை போடுங்க, இல்லை அந்த பட்டையை போட்டுங்க. ரெண்டுத்தையும் போட்டுன்னு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிரிப்பாக இருக்குது, அப்படிலாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்ன உடனே அப்படியா, இது சொல்லணும்ல, இவங்க ரெண்டுத்தையும் கொடுத்தாங்க, நான் ரெண்டுத்தையும் போட்டுன்னு வந்துட்டேன். கொடுக்கும்போது சொல்லி கொடுக்கணும், இதை போடுங்க இதை போடக்கூடாதுன்னு சொன்னேன்ல, இது போட சொன்னாங்க, நான் போட்டு வந்துட்டேன். இப்போ இதை போடணுமா அதை போடணுமான்னு கேட்டார். இதை மட்டும் போட்டுங்க, இதை போடாத நேரத்தில் அதை போட்டுங்க அப்படின்னு. ரொம்ப நன்றி சகோதரரே அப்படின்னாரு. ரொம்ப நன்றி பாஸ்டர். எங்கே இறையல் கல்லூரியில் படிச்சிங்க? இறையல் கல்லூரினா என்னதுன்னு கேட்டார். இறையல் கல்லூரினா என்னது? பைபிள் காலேஜுக்கு போனீங்களா? பைபிள் காலேஜா? பைபிள் காலேஜ்னா என்னது? அப்படி அது ஒரு காலேஜ் இருக்குதா அப்படின்னு கேட்டார். ஆமாம், அது ஒரு காலேஜ் இருக்குது. நீங்கள் அங்கே தான் படிச்சிங்களோ அப்படின்னாரு. ஆமாம், அங்கே தான் படிச்சோம் நாங்கள்லாம். இறையல் கல்லூரியில் படிச்சுட்டு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆடி அப்போ வெயிட் பண்ணி ஊழியம் பண்ண பிறகு தான் ஆர்டினேஷன் கொடுத்தாங்க. இது எனக்கு அதெல்லாம் எதுவுமே கொடுக்கவே இல்லை. இது போட்டுன்னு வர சொன்னாங்க, போட்டுன்னு வந்திருக்கிறேன். ஆர்டினேஷன்னா என்னது? இப்போ ஆர்டினேஷன்னா என்னன்னு தெரியல, அங்கே எதுக்கு போறணும்னு தெரியல, இறையல் கல்லூரின்னு என்னன்னு தெரியல, ஒரு சபை இல்லை, எவ்வளோ இல்லாமல் அங்கேயும் போட்டுனுக்கிறாரு, பட்டையும் போட்டுனுக்கிறாரு, ரோஃபும் போட்டுனுக்கிறார். தெரியல, இன்னோசென்ட்டாக இருக்கிறார். ஊழியமாவது பண்ணுறீங்களான்னா இல்லை, சர்ச்சில் பாட்டு மட்டும் பாடுவேன் ஐயா. சர்ச்சில் பாட்டு மட்டும் பாடுறவருக்கு அங்கி இது பாருங்க, சர்ப்ளீஸ் சர்ப்ளீஸ் போட்டு தான் என்ன பண்ணுவாங்க, ஸ்டோல் போடுவாங்க இல்லைங்களா? க்ரீன் கலரில் சண்டே என்ன போடுவோம் பாருங்கள், மேலே சர்ப்ளீஸ் போடுவாங்க. அது போட்டது என்ன பண்ணணும், ஸ்டோல் போடணும். இவங்க ரெண்டு பட்டை கயிறு கட்டிக்கின்னு சர்ப்ளீஸ் போடாமல் மேலே ஸ்டோல் போட்டுன்னு வந்துட்டுக்கிறார். அது என்ன ஸ்டோல் பார்த்தீங்கன்னா, இவர் கட்டுனுக்கிறது ரெவரண்ட் இந்த இந்த பிளாக் கலர் கேடல், அவர் போட்டுனுக்கிறது பிஷப் ஸ்டோலு. ஐயா இது ஏன் வாங்குனீங்கன்னு கேட்டால், இது இது வாங்கிட்டு வந்தேன், அங்கே இதையும் வித்துட்டு இருந்தாங்க, இது எதுக்குன்னு கேட்டேன், இது தோலில் போட்டுக்குன்னு சொன்னாங்க, அதனால் இதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கி வைப்புமே உதவும். அப்போ அங்கேயும் ஏன் போடுறோம்? கடைசி காலத்தில் பாருங்க, ஊழியம் செய்யணுன்ற ஆர்வம் இருக்குது, ஊழியம் செய்யணுன்ற வாஞ்சை இருக்குது, ஒரு சபை இல்லை, ஒரு அழைப்பு இருக்கிறதான்றதை அவங்களால கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியல. நீங்கள் என்னதான் படிச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் சொன்னார், ஐயா ஆண்டோடைய கிருபையில் நல்ல அனுபவம் பெற்ற ஒரு ஊழியக்காரையா, நான் பல சபைகளுக்கு சென்று சுவிசேஷ ஊழியனா ஊழியம் செஞ்சிருக்கிறேன், பல இடத்துல பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன், ஒர்ஷிப் பண்ணியிருக்கிறேன்னாரு. இல்லையா, அதெல்லாம் சரிதான், உங்களுடைய நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். தப்பாக நினைக்க மாட்டீங்கல்லான்னு கேட்டார். நான் தப்பாக நினைக்க மாட்டேன், சொல்லுங்கள். டுவெல்த்து ஸ்டாண்டர்டு ஃபெயில் ஆகிட்டுக்கிறேங்க ஐயா, டுவெல்த்து அவர் ஃபெயிலு. ஆனால் அங்கி சர்ப்ளீஸு ஸ்டோலு போட்டுனுக்கிற ஸ்டோலு பிஷப் ஸ்டோலு, ஒரே அதிர்ச்சி எனக்கு, என்னடா வித்தியாசமாக இருக்கிறாரு தெரியல. சொன்னேன், இது இது இவ்வளோ விஷயம் இருக்குது, ஓ அதுதான் என்ன எல்லாம் என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னாரு. உங்களை பார்த்து மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேர் அப்படி தான் வந்திருக்கிறாங்க. தெரியல ஏன் அங்கி போடுறோம், எதுக்காக போடுறோம், அழைப்பு அங்கி போடுறதுக்கான ஒரு அழைப்பு இருக்கிறதா, இதை வந்து விரும்பி விரும்பின எல்லாரும் அங்கி போட்டுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்னைக்கு வந்து அங்கி எல்லா இடத்துலையும் தைக்கிறாங்க, அங்கி வாங்கி மாட்டிக்கலாம். ஆ பார்த்த உடனே தோத்திரம் பண்ணுவாங்க, அங்கி போட்டுக்க முடியுமா என்ன? அப்படிலாம் கிடையாது. காத்திருந்து ஊழியம் பண்ணி சபைகளை கட்டி நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அனுபவம் ஆன பிறகு தான் இந்த பிளாக் கலர் கேடல் ரெவரண்ட் என்ற ஆர்டினேஷனே கொடுக்க முடியும். சாதாரணமாக சர்வ சாதாரணமாக எல்லாம் அது ஒரு இந்திய சுவிசேஷ திருச்சபைக்கு என்று சில கோட்பாடுகள், சில வரமுறைகள் இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் இறையியல் படிக்க வேண்டும், இத்தனை ஆண்டு காலம் இந்திய சுவிசேஷ திருச்சபையில் ஆண்டுடைய அழைப்பை பெற்றவர்கள் ஊழியம் செய்திருக்க வேண்டும், இத்தனை ஆண்டுக்குள்ளாக அவர்கள் லைசன்சிங் பாஸ்டருடைய உரிமம் வாங்கியிருக்க வேண்டும், அதன் பிறகு உரிமம் வாங்கிய இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் முழு போதகராக இந்திய சுவிசேஷ திருச்சபையால் முழுக்கு அந்த திருமுழுக்கு, அதாவது ஆர்டினேஷன் கொடுக்கப்படுவார்கள், திருநிலைப்படுத்தப்படுவார்கள் என்றது என்கிற ஒரு கோட்பாடு இந்திய சுவிசேஷ திருச்சபையில் இருக்கிறது. தென்னிந்திய திருச்சபையிலும் அப்படிதான். ஆனால் இன்றைக்கு நிறைய நிறைய டினாமினேஷன்ஸ் இருக்கிறது, நிறைய சபைகள் இருக்கிறது. புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்டியன்ஸில் நிறைய முன்னணியில் இருக்கிற திருச்சபைகளுக்கெல்லாம் ஒரு வரைமுறை இருக்கும். அவங்க இத்தனை இவ்வளோ படிச்சிருக்கணும், இவ்வளோ செஞ்சிருக்கணும், இறையல் கல்லூரியில் படிச்சிருக்கணும், இந்த இறையல் கல்லூரியில் படிச்சிருக்கணும், செனட் ஆஃப் செரம்பூரில் அவங்க பிடி முடிச்சிருக்கணுன்றது ஒரு ரூல்ஸு. எல்லாருமே அங்கே அணிந்து கொள்ள முடிவதில்லை. ஆனால் கடைசி காலகட்டங்களிலே இப்படிப்பட்ட ஆட்கள் எழும்புகிறார்கள். இது ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இதே போலதான் கள்ள தீர்க்கதரிசிகளும் எதுவுமே தெரியாமல் தீர்க்க தரிசனம் ஏதோ ஒருவர் ஒருவர் பார்த்து இன் இன்ஸ்பிரேஷன் ஆகி தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடாது. தீர்க்க தரிசனம் சொல்றவங்க விசுவாசத்தில் வளரும்படி, விசுவாசிகளை இடறி போகும்படி தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது அல்ல. அவர்கள் கர்த்தருடைய ஆவி பெற்றவர்களாய் அவர்கள் கனி கொடுக்கிற வாழ்க்கைக்குள்ளாக அவர்கள் நடத்தும்படி தீர்க்க தரிசனம் சொல்லணும். அல்லேலூயா. ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. தீர்க்க தரிசனம்ன்றது உங்களுடைய சிம்பத்தி கிரியேட் பண்ணி நீங்கள் எப்படி வரீங்க, உங்களை பார்த்து, உங்கள் முகத்தை பார்த்து, உங்கள் பாவனையை பார்த்து இவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு இப்படி தீர்க்க தரிசனம் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறது கிடையாது. தீர்க்க தரிசனம் கர்த்தர் வெளிப்படுத்தணும் ஒரு காரியத்தை, அதுதான் தீர்க்க தரிசனம். கடைசி காலகட்டங்களில் இப்படிப்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள். அவர்கள் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை செய்யாதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறத பார்க்கிற மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல,
மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல.
வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி அதுவே.
வரும் என்று கேள்விப்பட்ட அந்த கிறிஸ்துவினுடைய ஆவி அதுவே.
அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது.
அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை செய்யாத எவனும் அந்தி கிறிஸ்துவாய் இருக்கிறான். கிறிஸ்துவை அறிக்கையிடாதவன், இயேசுவின் நாமத்தை அறிக்கையிடாதவனை வேதம் அந்தி கிறிஸ்து என்று சொல்லி அழைக்கிறது. ஆன்டி கிரைஸ்ட் வாங்க பாருங்க. கடவுளை இயேசுவை அறிக்கை செய்யாத, மாம்சத்தில் வந்த இயேசுவை அறிக்கை செய்யாதவன் எப்படி தீர்க்கதரிசனம் சொல்ல முடியும்? அவர் தான் அந்த உலகத்தில் மனிதருடைய பாவங்களை தீர்க்கும்படி வந்தார். அவர் இல்லாமல் எப்படி கனி கொடுக்க முடியும்? இந்த காலகட்டத்தில் அப்படிப்பட்ட மனிதர்கள் எழும்பி இருக்கிறார்கள். ஆகவே கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை செய்கிறவன் தான் உண்மையான ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறான். அவன் உங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து வார்த்தைகளை பெற்று பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பேசுகிறது உங்களுடைய இருதயத்தை வகையை அறுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம யோசிப்போம், என்ன இவங்க இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்களே. அப்படிப்பட்ட வார்த்தைகளை கர்த்தர் பேசுவார். எதுக்காக? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கும்படி. அல்லேலூயா. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கும்படியாய் கர்த்தர், அதாவது சொல்லுவாங்கல்ல, கிளை நறுக்கி களை பிடுங்கினாதான் அது சுத்தமாக வளரும், நல்லா வளரும், நல்ல கனிகளை கொடுக்கும். அப்போ கிளை நறுக்கும்படி நம்மை ஒப்பு கொடுத்தாதான், உடைக்கும் போது வலிக்க தான் செய்யும். ஆண்டவர் பேசும்பொழுது வெளிப்பாடுகளோடு தீர்க்க தரிசனத்தோடு கர்த்தருடைய வார்த்தைகள் உனக்குள்ளாய் உன் இருதயத்தை ஏன் தெரியுமா குத்துது? இன்னும் நீ வளரும்படி கனிகளை கொடுக்கும்படிதான். அல்லேலூயா. ஏன் இப்படி பேசுறார் ஆண்டவர்? இவ்வளோ நம்மளுக்கு இந்த வார்த்தைகள் ரொம்ப கடினமா இருக்கிறது, இந்த உபதேசம் ரொம்ப கடினமா இருக்கிறது. எதுக்காக கடினமா இருக்கிறது? எதுக்காக நீங்கள் உடைக்கப்படுறீங்கன்னா, ஆண்டவர் உங்களை அந்த கிளைகளை நறுக்குனாதான் நீங்கள் இன்னும் செழித்தோங்கி வளர முடியும், இன்னும் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறபடியால் கர்த்தர் உங்களை உடைக்கிறார். வார்த்தைகளை கொண்டு உங்களை சீர்படுத்துகிறார். இந்த வார்த்தைகளின்படி வாழ நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். அல்லேலூயா. நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நம்ம எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? எதற்காக கிறிஸ்துவர்களாய் சபையில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம்? ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையிலே இந்த வார்த்தைகளை தியானிக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமைகளிலே கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு உண்டாகிறது. ஒவ்வொரு ஐக்கியங்கள் ஒவ்வொரு நாளில் வந்து ஜெபிக்கிறோம். இன்னும் அடுத்த வாரத்திலிருந்து நாற்பது நாளும் மாலையில் ஆராதனை நடக்க நடைபெறப் போகிறது. எதற்காக கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு ஒரு சட்ட திட்டங்களை எல்லாம் கிறிஸ்துவத்துக்குள்ளாய் வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், நம் ஆவிக்குரிய வளர்ச்சியை பெற்றுக்கொள்ளும்படிதான்.
இப்போ இந்த மாம்சத்தில் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், இந்த சரீரம் நல்லா இருக்கணும்னா, இந்த உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சில எக்ஸசைஸ் நான் பண்ணணும். ஆமாம் தானேங்க? சில ஒர்க் அவுட் நான் பண்ணணும். காலையில் வாக்கிங் போகணும், ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணணும். உடம்பு குறைக்கிறதுக்குன்னு இல்லை, சும்மா என்னுடைய ஹெல்த்துக்கு நான் என்ன பண்ணணும், இந்த உடம்புக்கு எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக தின்னுப்புட்டு தின்னுப்புட்டு அப்படி புண்ணாக்கு மாதிரி உக்காந்து இருந்தா, உடம்புல எந்த ஒரு அசைவும் இல்லாமல் சாப்பிட்றது, உக்காருறது, தூங்குறது, டிவி பார்க்குறது, சாப்பிட்றது, உக்காருறது, டிவி பார்க்குறது, தூங்குறது, இப்படியே எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறேன்னா இந்த உலகத்தில் உன்ன மாதிரி சோம்பேறி யாருமே கிடையாது. ஆண்டவர் அவங்கள அருவருக்கிறார். இப்படிப்பட்ட ஆளுங்களை பிடிக்க பிடிக்காது. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, கான்செப்ட் என்னன்றது முதல்ல சொல்லிடுறேன். நம்ம சரீரத்துக்கு ஒரு எக்ஸசைஸ் தேவைப்படுதுல்ல, நம்ம சரீரம் ஆரோக்கியமாக இருக்கணும். இல்லை ஒருவேளை நம்மளுக்கு வந்து பலவீனம் இன்க்ரீஸ் ஆகுது, இல்லை பிபி சுகர் இன்க்ரீஸ் ஆகும்போது டாக்டர்களே ஆலோசனை கொடுக்குறாங்க, கொஞ்சம் தூரம் காலையில் சாயந்தரம் கொஞ்சம் நேரம் நடங்க, உங்களுக்கு அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு மேலே நடப்போம், கொஞ்சம் தெருவில் கொஞ்ச நேரம் நடப்போம், கொஞ்சம் ஒலாத்து பல கொஞ்சம் என்ன பண்ணுவோம், வாக் பண்ணுவோம். இது வந்து மாம்சத்துக்கு. இது போல் ஆவிக்குரிய எக்ஸசைஸ் தான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வர உபதேசங்கள், கேட்கிற போதனைகள், இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸு. அதுக்கு தான் சபைக்கு வாங்கன்னு அழைக்கிறது. வெள்ளிக்கிழமை ஆராதனையில் வந்து எதுக்கு தியானிக்கிறது? உங்களுடைய ஆவிக்குரிய மனிதன் வளரும்படி, நீங்கள் ஆண்டுக்குள்ள கனி கொடுக்கும்படி. வர இங்க வர மரங்களுக்கு கர்த்தர் என்ன பண்றாரு? கிளை நறுக்கி களை பிடுங்கி அதை சுத்தம் செய்து எரு போட்டு மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி கர்த்தர் அதை என்ன பண்றாரு? வளர்த்தெடுக்கிறாரு. வீட்டிலே உட்காந்துக்கிட்ட மரங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது நல்ல கனி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா கனி காய் கனி விடாது. சர்ச்சுக்கு வராமல் இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அது கனி கொடுக்கறத நிறுத்திடும். ரெண்டாவது என்ன பண்ணனா, அதுக்கு இந்த பூமியிலிருந்து வருகிற நீர் ஓட்டத்தினுடைய சத்து இழுக்கப்பட முடியாதபடிக்கு விட்டமின் குறைபாடு ஏற்பட்டு அந்த பட்டைகள்லாம் காய ஆரம்பிக்கும். அப்புறம் இலை உதிர ஆரம்பிக்கும், மரம் பட்டு போகும். ஒவ்வொரு முறையும் ஆராதனையை நான் தவற விடும் பொழுது கர்த்தர் எனக்கு கொடுக்கிற ஆவிக்குரியதான எக்ஸசைஸ் இல்லை, மாம்சத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம். மாம்சம் நல்லா இருக்கணும், அந்த சரீரம் நல்லா இருக்கணும்னு ஜிம்முக்கு போகிறோம், ஒர்க் அவுட் பண்ணுறோம், நடக்கிறோம், வாக் பண்ணுறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம். அதே போல தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் பலனடையும்படி கர்த்தர் உங்களோடு பேசுகிற காரியங்களை நீங்கள் சபைக்கு வரும்போது கேட்க முடியும். வேதத்தை வாசிக்கணும். தினந்தோறும் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ரெண்டு பாடலை பாடி ஆராதித்து ஜெபித்து ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில அனல் மூட்டி உங்களை நீங்க எரியும்படி உங்களை ஒப்பு கொடுக்கணும் கர்த்தருக்கு. இது ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸ். அதுக்கு தான் சபைக்கு வரோம், அதுக்கு தான் இங்கே கூடுறோம். வர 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 தவறியவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நேரடியாக இதில் வந்து என்ன பண்ண முடியாது, நேரடியாக இதில் வந்து ஒன்றுமே நேரடியாக இதில் வந்து அவங்க சர்ச்சுக்கு வரல நல்லா தானே இருக்கிறாங்க, எத்த ஒன்றும் பட்டு போயிடாது இல்லை, கொஞ்ச நாள் ஆகும். அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க. இன்னைக்கு காலையில் நான் அந்த அந்த கதையை கேட்டேன். இந்த ஜுவாலஜி ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்களாம், ஸோ ஒரு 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 காரியத்தை செய்முறை செய்யும்படி நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு தவளை கொட்டானை எடுத்துன்னு வந்து போட்டாங்களாம். அது போட்டவொடனே என்ன பண்ணுச்சா, அந்த தண்ணியில் அந்த கொதிக்கிற தண்ணின்னு தண்ணியில் போட்டவொடனே அது என்ன பண்ணுச்சான், அந்த தண்ணியிலேருந்து மேலே வெளியே வந்து எகிரி வெளியே வந்துருச்சான். அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்களாம், அதே போல் இன்னொரு தவளை கொட்டனை கொண்டு வந்து கொஞ்சம் நல்ல குளிர்ந்த நீரில் வச்சாங்களாம். அந்த குளிர்ந்த நீரில் வச்ச உடனே அதுக்கு ரொம்ப என்ன ஆச்சுன்னா ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அது ஜாலியாக இருக்கவே என்ன பண்ணுச்சு, அதிலேயே சுற்றிக்கிட்டு இருக்குது, அந்த தண்ணியிலே இருக்குது. அது வெளியே வரத்துக்கு மனசு இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா தீயை கொளுத்தி வைக்கிறாங்க. வச்ச உடனே தண்ணி கொஞ்சம் நல்லா சூடாகுது. வெது வெதுப்பாக இருந்த உடனே இந்த தவளை கொட்டானுக்கு ஒரே மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் ஜில்லுன்னு இருந்துச்சு, கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் சூடாகுது, இன்னும் இதுவும் கொஞ்சம் இதமாக தான் இருக்குது. அதனால என்ன பண்ணுது, அப்படியே உள்ள இன்னும் ஒரு ரவுண்ட் அடிச்சுன்னு இருக்குது. அப்படியே இவங்க என்ன பண்ணாங்க, அந்த பர்னால் இன்னும் கொஞ்சம் சூடேற்றும்படி சிம்மில் இருந்ததை இன்னும் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சாங்க, இன்னும் கொஞ்சம் வேகமாக எரியும்படி வச்சாங்க. இதுக்கு இன்னும் கூட அது என்ன ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குது, நல்லா தான் இருக்குதுன்னு அதுலேயே மிதந்துட்டு இருக்குது. கொஞ்சம் நேரத்தில் அதில் அது சுற்றிட்டு இருந்த அந்த அந்த ஃப்ராக் என்ன ஆச்சு, செத்து மிதக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போது அது ரொம்ப கொதிக்கும் போது போட்டோன்னு என்ன ஆச்சு, வெளியே வந்துடுச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கே தெரியாமல் இதில் மூழ்கி போச்சு. அதுக்கு என்னென்னா ஜில்லுன்னு இருக்கிறது கொஞ்சம் அப்படியே அதுக்கு இதமாக இருக்குது, கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்குது, கொஞ்சம் இதமாக இருக்குது, கொஞ்சம் சூடாக இருக்குது. அது அந்தந்த சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் பண்ணின்னு வருது. லாஸ்ட்டில் அது செத்தே போச்சு பாருங்க. இதே போல தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் டைரக்டாக நீங்கள் வந்து உடனே மரம் பட்டு போகாது, நீங்கள் கனி கொடுக்கறது உடனே நின்று போகாது. நீங்கள் சபைக்கு வரதை நிறுத்த நிறுத்த, ஆண்டுடைய வார்த்தை கேட்கறதுக்கு மனதில்லாமல் போக போக என்ன நடக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பரவாயில்ல சர்ச்சுக்கு போனால் கூட ஆசீர்வாதம் ஒன்றும் தடப்படல, சர்ச்சுக்கு போனால் கூட எல்லாம் பாதுகாப்பு நல்லா தான் இருக்குது, சர்ச்சுக்கு போனால் கூட குடும்பத்தில் எல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருக்குது, நல்லா நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் தெரியும். அப்புறமா கவுந்தச்சு மேலே கடிச்சு பத்துக்கிட்டு ஆன்னு பார்த்துக்கிட்டு இருக்குது பாருங்க இந்த தவளை. அது போல தான் ஆயிடும் கதை. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு எக்ஸசைஸ் தேவைப்படுது இல்லை. இந்த சத்தத்தை நீங்க கேட்க கேட்க வார்த்தை உங்களுக்குள்ள போக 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 நீங்க புது மனிதனாகப்படுகிறீர்கள். வார்த்தை உங்களுக்குள்ள போக போக பழையவைகள் ஒழிந்து போகுது. நீங்க இங்கிருந்து பேசுற சில வார்த்தைகள் தான் உங்களுக்கு டிசிஷன் எடுக்க உதவியா இருக்கும். இங்கிருந்து கர்த்தர் பேசுகிற வார்த்தை தான் உங்களை மனமாற்றத்துக்குள்ளாய் நடத்தும். இங்கிருந்து கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை தான் உங்களை தீமை விட்டு விலகி வர செய்யும். கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை தான் உங்களை கனி கொடுக்க வைக்கும். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வளரும்படி உதவி செய்யும். ஹல்லேலூயா.
அதுக்கு தான் சபைக்கு வரணும், ஆராதனைக்கு வரணும், ஐக்கிய ஐக்கியங்களில் கூடுகிற ஜெபத்தில் கலந்துக்கணும்னு சொல்கிறது என்னென்னா ஆவிக்குரிய எக்ஸ்பெரிமெண்ட். உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு அனுபவம் தேவை அப்படின்றதுக்காக தான் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை சபையில் ஏற்படுத்தியிருக்கிறார். இப்போ கள்ள தீர்க்கதரிசி யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நல்ல தீர்க்கதரிசி யாருன்னு தெரிய மாட்டுது. யார் வந்தாலும் தோத்துறோம் ஐயா உக்காருங்க, ஒரு ஜெபம் பண்ணிட்டு போயிடுங்க. யார் வந்தாலும் என் தலைமையில் ஒரு கையை வச்சிருங்க. உங்களுக்கு சொல்கிற பாருங்க, பகுத்தறிவு கூடிய ஞானம் யார் இடத்துல கேட்க முடியும்? யார் உங்களுக்கு கொடுக்க முடியாத? ஆண்டவர் மட்டும்தான் கொடுக்க முடியும். எல்லாரும் உங்க தலைமையில கை வச்சுட்டா தத்திரம் போச்சு. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட யார் ஊழியக்காரர் என்பதை ம முதலாவது நீங்க என்ன பண்ணணும்? தெரிஞ்சுக்கணும். வயது முதிர்ந்த ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாங்களா, அவங்க கிட்ட ஜெபம் பண்ணிக்கலாம், அவங்க கிட்ட தலை கொடுக்கலாம். எல்லாரும் எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, எல்லார்கிட்ட போய் தலை கொடுத்து எல்லாம் ஐயா எல்லாரும் தலைமையில கை வச்சுட்டு போயிட்டாங்க ஐயா, நீ ஒரு முறை தலைமையில கை வச்சுட்டு போயிடு ஐயா. எங்கேருந்து எடுத்து வந்து உன் தலை விட்டு போனான்னு தெரில. நீங்கள் புரியணும். அது அது அதுதான் ஆவிக்குரிய அனுபவம் இருந்துச்சுன்னா, நீங்கள் கனி கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், இப்படிப்பட்ட காரியத்துக்கு நம்ம செவி கொடுக்கக்கூடாது, இவங்க அந்தி கிறிஸ்தா இருக்கிறாங்க. நீங்கள் வகையறுக்கக்கூடியவர்களாய் மாறுவீங்க. நீங்கள் கனி கொடுக்கணுன்றது தான் கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே மத்தேயு சொன்னது தான் இன்னமும் தியானிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இந்த நாற்பது நாள் தியானத்துக்கு பிறகு இதை நம்ம என்ன பண்ணலாம், தொடரலாம். இன்னும் லூக்கா சொன்னதை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளவில்லை. நான் மறுபடியும் இந்த நாற்பது நாள் நிறைந்து நிறைவுக்கு பிறகு உங்களிடத்துல கேட்பேன், எதில் நான் கன்க்ளூஷன் பண்ணேன் அப்படின்னு கேட்பேன். நீங்கள் தான் என்ன பண்ணணும், கரெக்டாக சொல்லி துவங்கணும். இங்கே வந்திருக்கிற எல்லாரும் என்னுடைய நினைவில் நன்றாக பதிந்திருக்கிறீர்கள். அதனால் உங்களிடத்துல கரெக்டாக கேட்பேன், யார்கிட்ட வேணால் கேட்பேன். நீங்கள் கரெக்டாக எதில் முடிச்ச நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெரியும்.